போராட்டங்கள் மூலம் தருமபுரி மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்த ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிட்ட முனைவர் சௌமியா அன்புமணி தொகுதி வாக்காளர்களுக்கு இன்று நன்றி தெரிவித்தார். பெண்ணாகரம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பி. கொல்லப்பட்டி, பெரியூர், பிக்கிளி, புதுக்கரம்பு உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மக்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு போராட்டங்களை நடத்தி அதன் மூலம் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே என்று பெருமிதம் தெரிவித்தார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் தோல்வியடைந்தாலும் மாவட்டத்தில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்க எப்போதும் உங்களுடன் துணை நின்று போராடுவேன் என்றும் அவர் உறுதியளித்தார்.
எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் தருமபுரி மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமா இருக்கட்டும், மருத்துவக் கல்லூரியா இருக்கட்டும், மருத்துவமனையா இருக்கட்டும், ஆரம்ப சுகாதார நிலையங்களா இருக்கட்டும், 108 ஆம்புலன்ஸா இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், எல்லா ஊருக்கும் டைரக்டா ரயில்வே போகுது. எப்படி அதெல்லாம் நம்ம கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னம் தான். இன்னும் கூட தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தையும் நம்மளால தான் கொண்டு வர முடியும். வேற யாரும் யோசிச்சு பண்ண போறதில்ல. அதையும் நான் கொண்டு வந்து விடுவோம். அதை தான் நான் சொன்னேன் உங்ககிட்ட, நான் பண்ணுவேன்னு. நான் எம்பியாக வர முடியலனாலும் இந்த ஊருக்கு நான் வந்து அந்த திட்டத்தை கொண்டு வர வரைக்கும் கண்டிப்பாக நான் என்னுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
காவிரி உபரிநீர் திட்டம், சிப்காட் உள்ளிட்ட திட்டங்கள் நிறைவேறவும் வேலையின்மை பிரச்சினைக்கு தீர்வு காணவும் தருமபுரி மாவட்ட மக்களுடன் உறுதுணையாக இருப்பேன் என்றும் அவர் உறுதி கூறினார். பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேஸ்வரன், மாவட்ட செயலாளர் அரசாங்கம், உழவர் பேரியக்க செயலாளர் இல வேலுச்சாமி, ஒன்றிய குழு தலைவர் கவிதா ராமகிருஷ்ணன், மாவட்ட தலைவர் செல்வக்குமார் உட்பட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.